அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். மதியான மோட்சம் அது சொல்ல கேளு, மௌனகுரி கவனவெளி பாய்ந்தே ஓடி, நதியான ஆறுதலம் தாண்டி நின்று நற்கமலம் 1008 இதழின் மேலே விதியான விட்டகுறை உதித்த போது மேல் மூலம் ஆதாரம் வசமே ஆச்சு. சதியான தூல உடல் சமாதி நேர்மை தானறிந்து மனக்கண்ணால் அறிந்து பாரே. மோட்சம் என்பதை அடைய வேண்டும் என்றால் மதி என்றழைக்கப்பட்ட சந்திரகலையை புரிந்திருக்க வேண்டும். சந்திரகலையை புரிந்தவர்களுக்கு மௌனகுறி கவனவெளி பாயக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மௌனம் என்பது என்ன? புறத்திலே சென்று சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனம் எப்போது புறத்திலே செல்லாமல் சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்பொழுது மாத்திரமே மௌனம் என்பது ஏற்படுகிறது. வாய் பேசாமல் இன்று மௌன விரதம் இருக்கிறேன் என்று சொல்லி காகிதத்திலே எழுதி காட்டியோ சைகை காட்டியோ இருக்கக்கூடியதற்கு மௌனம் அல்லது மௌன விரதம் என்பது பொருள் அல்ல. மனதின் இயக்கத்தை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்குத்தான் மௌனம் என்று பெயர். இந்த மௌனம் என்பது வாய்க்க வேண்டும் என்றால் வாசியிலே மனத்தை செலுத்த பழக வேண்டும். அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனை மையத்தை கடந்து சிரசின் உச்சி வரையிலும் சென்று வரும்படியாக வாசி என்கிற ஜீவசக்தியாகிய வாயுவை ஓட்ட பழக வேண்டும். அப்படி பழகும் போது மெல்ல மெல்ல மனம் புலன்கள் வழியாக சலிப்பதை நிறுத்தி சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற ஆரம்பிக்கிறது. அப்படி ஒடுக்கம் பெற்ற போது மௌனம் என்பது வாய்க்கிறது. இந்த மௌனம் என்பது ஏற்பட்டதற்கு அடுத்த நிலையாக கவனம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய வழியாகிய சிரசின் உள்ளே மனம் வேகமாக பாய்ந்து ஓடுகிறது. அப்படி பாய்ந்து ஓடும்போது மனதிற்கு ஏற்படக்கூடிய 6 அனுபவங்கள் 6 தலங்கள் என்று ஆகின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதளம் என்று அழைக்கப்பட்ட நிலைகளையெல்லாம் மனம் மெல்ல மெல்ல கடந்து செல்கிறது. அப்படி கடந்து சென்று சகஸ்திரதளம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்தை அடையும் போது 1008 இதழ்களை கொண்டு விரிந்திருக்கக்கூடிய ஒரு தாமரைக்கு ஒப்பாக ஜீவனுடைய பிரகாசம் என்பது அதிகரிக்கிறது.
மிகச்சிறிய பிரகாசத்தை கொண்டிருக்கக்கூடிய ஜீவனின் ஆற்றலை கொண்டு மனிதன் எத்தனையோ விஞ்ஞான வினோதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். முழுமையான பிரகாசம் என்பது சிரத்தின் உள்ளே கடுமையான தவத்தின் வாயிலாக மனிதனால் உருவாக்கப்பட்டுவிட்டால் அவன் என்னையெல்லாம் செய்வான் என்பதை சிந்தித்து பாருங்கள். சித்தர் பெருமக்கள் மகத்தான ஆற்றல் பொருந்தியவர்கள் என்று சொல்லப்படுவதற்கு காரணம், அவர்கள் சிரத்தின் உள்ளே மனத்தை செலுத்தி ஆன்மாவின் பிரகாசத்தை 1008 இதழ்களை கொண்ட தாமரைக்கு ஒப்பாக விரித்ததுதான் காரணம். மனிதன் நினைத்து கொண்டிருக்கிறான், தான் கண்டறிந்திருக்கக்கூடிய மின்சாரம், அது தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய வினோதமான கருவிகள், பயங்கரமான ஆயுதங்கள், இவையெல்லாம் தன்னுடைய அறிவின் மேன்மைக்கு சான்று என்று கருதி இருக்கிறான். அவற்றையெல்லாம் சர்வசாதாரணமாக தூள் தூளாக்கக்கூடிய ஆற்றல் சித்தர் பெருமக்களுக்கு இருக்கிறது. சின்னஞ்சிறிய ஆன்மாவின் பிரகாசத்தை கொண்டு மனிதன் இவற்றையெல்லாம் செய்திருக்கிறான். மிகப்பெரிய பிரகாசத்தை பெற்றிருந்த சித்தர் பெருமக்கள் அண்டங்களை உருவாக்கவும் அழிக்கவும் ஆற்றல் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இத்திருப்பாடல் வாயிலாக அகத்தியர் பெருமான் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். மேல் மூலம் ஆதாரம் வசமாகும் என்று குறிப்பிடுகிறார். மூலாதாரம் மனம் எப்பொழுது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற்று அசைவற்று நிற்கிறதோ அப்போதுதான் மூலாதாரம் என்கிற நிலையே மனிதனுக்கு ஏற்படுகிறது என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்திலே இந்த 6 ஆதாரங்களை பற்றியதான தெளிவான விளக்கம் இருக்கிறது. சகோதர சகோதரிகள் சித்த வேதத்தை வாசித்து பார்த்து இங்கே அகத்தியர் சொல்லி இருக்கக்கூடிய விட்டகுறை உதித்த போது மேல் மூலம் ஆதாரம் வசமாகும் என்று சொல்லிய கருத்துக்களை ஒப்பிட்டு பாருங்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எப்பேற்கொற்ற சித்தர் என்பது அப்போது உங்களுக்கு புரியும். இந்த தூல உடல், கண்களால் காணப்படக்கூடிய இந்த தூல உடல் என்பது நம்மை தொந்தரவுக்குள்ளாகவே ஆக்கி கொண்டிருக்கிறது. இந்த உடலை சுமந்திருப்பது கடினமான காரியம் என்றே தோன்றுகிறது. எனவே இந்த தூல உடலை சதியான தூல உடல் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இந்த உடலிலே இருந்து மனத்தை பிரித்து அதை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கி ஜீவனை நோக்கி நகரச் செய்ய வேண்டும். அப்படி நகரச் செய்யக்கூடிய அந்த காரியத்திற்கு சமாதி என்று பெயர். இதை மனக்கண்ணால் ஆராய்ந்து அறிந்து அடைய வேண்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஒரு சிறிய பாடல், அதன் உள்ளீடாக அகத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய ஓராயிரம் பொருள். இதுவே சித்தர் பெருமக்களுடைய ஆற்றலின் உண்மையான வடிவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அறிவானது 51 எழுத்துக்கெல்லாம் ஆதிமணி சோதி நிறமானவாளை விரிவான ராஜலிங்க சுரூபமாகி விண்ணின் ஒளி சித்தருக்கு தெய்வமாகி சரியான நடுவனையில் பருவமாகி சடாட்சரத்தின் கோவையதாய் நின்ற மூலம் குறியான பதியறிந்து குறியைக் கண்டு கூடினேன் சிதம்பரத்தில் ஆடினேனே. ஏதோ அகத்தியர் தனக்கு கிடைத்த அனுபவங்களையெல்லாம் எல்லோரும் தெரியும்படியாக சொல்லிவிட்டு சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய நடராஜர் ஆலயம் இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு சென்று அங்கே நடனமாடினார் என்பதாக மேலோட்டமாக பொருள் கொண்டுவிடக்கூடாது. சித் என்பது அறிவு, அம்பரம் என்பது வெளி. அறிவு வெளியாக இருக்கக்கூடிய பரவெளியாகிய ஆகாயத்திலே மனத்தை செலுத்தி ஞானத்தை பெற்றேன் என்பதையே அகத்தியர் இங்கே சொல்லுகிறார். 51 எழுத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய மொழியை கொண்டு சித்தர் பெருமக்கள் தாங்கள் கற்றிருந்த ஞான அனுபவத்தை நூல்களாக வடித்துக் கொடுத்தார்கள். வெறும் எழுத்துக்களால் எத்தனைதான் சொன்னாலும் கூட உண்மையான ஞானத்தின் தத்துவத்தை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஆதிமணி சோதி என்பது வாழையின் ஆற்றலாக இருக்கிறது. மணிச்சோதி மிக மிக ஆற்றல் பொருந்தியதான ஆன்ம பிரகாசம். அந்த ஆன்ம பிரகாசம் என்பது உள்ளே ஏற்படும் போது சாதாரண லிங்கம் என்பது ராஜலிங்கம் என்கிற நிலையை பெறுகிறது. ராஜா என்று யாரை சொல்லுவோம்? எல்லோரும் மனிதர்கள்தான். எல்லோருக்கும் இருப்பதைப் போல ராஜாவுக்கும் ஒரு தலை, இரு கரங்கள், இரு கால்கள் இப்படித்தான் இருக்கின்றன. ஆனால் யாரோ ஒருவர் மட்டும் ராஜாவாக ஆகிவிடுகிறார். காரணம் என்ன? அவரிடத்தில் இருக்கக்கூடிய வீரதீர பராக்கிரமங்கள் மற்றும் அவருடைய அறிவு கூர்மை இவைதான் அவரை ராஜாவாக ஆக்கியிருக்கிறது. அதுபோல மிக மிக சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆற்றலை மாத்திரம் பெற்றிருக்கக்கூடிய ஜீவனை யோக பயிற்சியின் மூலமாக மேன்மைப்படுத்தி பிரகாசப்படுத்தும் போது அதன் பிரகாசம் அதிகரித்து உயர்ந்த நிலையை பெறுகிறது என்பதை சொல்லுவதற்காகத்தான் ராஜலிங்கம் என்கிற நிலையிலே தன்னுடைய ஜீவன் மேன்மையாக மாறியது என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதை அடைந்த காரணத்தால் விண்ணின் ஒளி சித்தர்கள் தெய்வங்களுக்கு நிகராக போற்றப்படுகிறார்கள். விண் என்று அழைக்கப்பட்ட சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே தன்னுடைய ஜீவனின் பிரகாசத்தை மேன்மைப்படுத்தி கொண்டுவிட்ட காரணத்தால் சித்தர் பெருமக்கள் தெய்வங்களுக்கு நிகராக போற்றப்படுகிறார்கள். நடுவனை என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி இடைவிடாத பயிற்சியாக 6 ஆதாரங்களை கடக்கக்கூடிய காரியத்தை ஒரு யோகி செய்கிறான். இதை செய்வதற்கு குறியான பதியை அறிந்து குறியை கண்டு பயணிக்க வேண்டும். குறி என்பது இலக்கு. யோக சாதனம் பயிலக்கூடிய ஒருவனுக்கு இலக்கு எது என்று கேட்டால் சுழுமுனை மையம் என்றே ஆகிறது. இலக்கில்லாமல் பயணிக்கக்கூடிய ஒருவன் எங்குமே செல்ல முடியாது. எங்கு செல்ல வேண்டும் என்றாலும் அதற்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த யோக பயிற்சியின் இலக்கு என்பது எது? அது சுழுமுனை கதவத்தை திறந்து ஜீவனை சென்றடையக்கூடிய பயிற்சியின் முடிவிலே கிடைக்கக்கூடிய பேரானந்தத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். பதியறிந்து குறியைக் கண்டு சிதம்பரத்தில் கூடி ஆடினேன் என்று அகத்தியர் குறிப்பிடுவதன் காரணம்.
ஆடி நின்ற தில்லை வனம் தன்னில் சென்று அம்பரத்தே சென்று குகை வாசல் தாண்டி நாடி நின்ற பாசமது ஓங்காரத்தால் நடனமிடும் கனகசபை தன்னில் ஏறி சூடியதோர் மேல்வட்ட மூலமாகி சொல்லறியா மந்திரத்தின் சூட்சத்தாலே பாடியதோர் பல நூலும் ஞானமாகி பரமகுரு தன்னருளால் பகுத்துப்பாரே. எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கக்கூடிய இடம் கனகசபை என்று அழைக்கப்படுகிறது. சிதம்பரத்திலே கனகசபை சாதாரணமாக உலகியல் வாசிகள் சொல்லக்கூடியது சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்திலே எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கக்கூடிய அந்த இடம் பொன்னம்பலம் அல்லது கனகசபை என்று அழைக்கப்படுகிறது. அங்கே சென்று வழிபட்டு வந்தால் மேன்மை கிடைக்கும் என்று கருதியிருக்கிறார்கள். இது பொதுவாக மனிதர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கற்பனை. சிதம்பரத்திற்கு சென்று அங்கே தில்லை நடராஜரை தரிசித்து விட்டால் மோட்சம் கிடைக்கும் என்று சொன்னால், தில்லையிலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அங்கேயே மடியக்கூடியவர்கள் எல்லோருமே மோட்சத்தை பெற்றுவிட்டார்களா என்றால் இல்லை. அகத்துள்ளே தான் கண்ட காட்சியை புறத்திலே தெரியும்படியாக ஒரு வரிவடிவமாக சித்தர் பெருமக்கள் உருவாக்கி கொடுத்ததுதான் ஆலயங்கள். காரணத்தை விட்டுவிட்டு காரியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் ஏமாந்து போகிறார்கள். தில்லைவனம் என்று சொல்லப்படுவது எங்கோ இருக்கக்கூடிய பூமியின் நிலப்பரப்பின் ஒரு பகுதி அல்ல. அது சிரத்தின் உள்ளே அண்ணாக்கு பாதைக்கு மேலே சுழுமுனைக்கு அப்பால் இருக்கக்கூடிய சிரசாகிய ஆகாயம். அதை புரிந்திருக்க வேண்டும். இதை புரிய விடாதபடியாக நம்மை குழப்பி வைத்திருப்பது புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்குத்தான். அதை மாற்றியமைக்க வேண்டும் என்றால் பாசம் என்று வழுக்கிவிட்டு கொண்டே இருக்கக்கூடிய உலகியல் சார்ந்த விடயங்களை நாம் விட்டொழிக்க வேண்டும் என்றால் அது ஓங்காரத்தால் மாத்திரமே சாத்தியமாகும். ஓங்காரம் என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகியவற்றின் இணைப்பு. அது இணைந்த போது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவ பிரகாசம் அதிகரிக்கிறது. தங்கம் போல தகத்தகாயமாக பிரகாசிக்கிறது. அப்போதுதான் சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் சன்னிதானம் என்பது கனகசபையாக, பொன்னம்பலமாக மாறுகிறது. மேல்வட்ட மூலத்திற்குள்ளே நுழையும் போது இந்த அனுபவங்கள் கிடைக்கின்றன. மந்திரத்தின் சூட்சுமத்தை புரிய வேண்டும். அது சொல்லறியாத மந்திரம், பேசாத மந்திரம். பேசாத மந்திரம் என்பது மனத்தை சுழுமுனை மையத்திலே நிறுத்தும் போது ஏற்படக்கூடிய மௌனத்தின் மூலமாக ஏற்படுகிறது. அது மௌன ஒளி. அந்த மௌன ஒளி என்பதுதான் மௌன மந்திரம், சொல்லாத மந்திரம், பேசாத மந்திரம் என்றெல்லாம் ஆகிறது. இவற்றை புரியப்படுத்துவதற்காகவே சித்தர் பெருமக்கள் பலவிதமான நூல்களை பாடியிருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய நூல்களை என்னதான் வாசித்து பார்த்தாலும் கூட யோகி ஒருவன் தனது சிரத்திற்குள்ளே தன்னை செலுத்தி உண்மையான ஆராய்ச்சியிலே அறியக்கூடியதை போன்ற அனுபவத்திலேதான் இதை முழுமையாக புரிய முடியும். சாதாரணமாக பாடல் பாடியிருக்கக்கூடிய சித்தர்களுடைய மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு விட முடியாது. அகத்துள்ளே தன்னை செலுத்தி ஆராய்ந்து அறிய வேண்டும். பாரே நீ பரவெளியில் ஞானசக்தி பஞ்சவர்ண நீலமணி சொரூபமாகி, சீரே நீ பரம கைலாயம் தன்னில் சிதம்பரத்தின் நடனவெளி சீதமாகி, நீரான விந்து ஜலம் அணியுமாகி, நேத்திரத்தில் கண்டபரம் ஊமையாகி, ஆறான வாயுவெளி ஆதாரம்தான் அங்கமதில் லிங்கமணி அறிந்து கொள்ளே. லிங்கம் என்று சொன்னாலும் மணி என்று சொன்னாலும் குண்டலம் என்று சொன்னாலும் இவை எல்லாமே ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு மற்றும் ஜீவன் ஆகிய இந்த இரண்டிற்கும் இடையிலான இணக்கமான நிலையை பற்றியே சொல்லுகிறது. பரம கைலாயம் என்பது சிரசாகிய ஆகாயமே. அங்கே யோகசாதன பயிற்சியின் மூலமாக ஞானத்தை அடைவதற்கான பயிற்சியை மனத்தின் தரத்தால் யோகி அடைந்துவிட்டால் அங்கே பலவிதமான வர்ணஜாலங்களை காட்டக்கூடிய ஒரு பிரகாசத்தை பார்க்க முடியும். கதிரவனின் கிரணங்கள் தரையிலே இருக்கக்கூடிய ஒரு நீர்க்குமிழியிலே படும்போது அது 7 வர்ணங்களை கொண்டு பிரகாசிக்கிறது. இந்த 7 வர்ணங்களையும் வானவில்லின் பிரகாசத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் சரியாக இருக்கிறது. ஆகாயத்திலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய வர்ணம் என்னவோ ஒரே ஒரு வர்ணம், அது இளமஞ்சள் என்பதாக இருக்கிறது. ஆனால் நீரிலே அது பட்டபோது அது 7 நிறங்களை பிரதிபலிக்கிறது. சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை அறிவதற்கு நீர் என்று அழைக்கப்பட்ட தண்ணீராகிய சந்திரகலையின் தத்துவத்தை உணரும் போது இந்த 6 விதமான அனுபவங்களை, அதாவது 6 விதமான ஆதாரங்களை கடந்து செல்லக்கூடிய அனுபவங்களை பார்க்கும் போது 7 வர்ணங்களை காட்டக்கூடிய வானவில் பிரகாசத்தை அங்கே பார்க்க முடியும். பஞ்சவர்ணம் 5 நிறங்கள், அது அல்லாது நீலம் மணி என்றழைக்கப்பட்ட 2, ஆக மொத்தமாக 7 வர்ணங்கள் உருவாக்கக்கூடிய காட்சியை தனது சிரத்திற்குள்ளே பார்க்க முடியும். அந்த வர்ணம் என்பது ஒன்றோடு ஒன்று இணைவதும் பிரிவதுமாக அதகலம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அதகலமான ஆட்டத்திற்கு சிதம்பர நடராஜரின் ஆட்டம் என்பதாக அகத்தியர் இங்கே பொருள் கொடுக்கிறார். இது விந்து ஜலமணி, விந்து என்ற சூரியகலை, ஜலம் என்ற சந்திரகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக இணைந்த போது ஏற்பட்ட குண்டல வடிவமாக இருக்கக்கூடிய மணி. அதன் காரணமாக இந்த அனுபவம் ஏற்படுகிறது. நேத்திரத்திலே கண்ட பரம் என்று இங்கே குறிப்பிடுகிறார். நீங்கள் புறக்கண்களால் பார்த்திருக்கக்கூடிய இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடியவை எவையுமே உண்மையல்ல. உள்ளே இருக்கக்கூடிய பரத்தை காண வேண்டும், அகக்கண்ணால் காண வேண்டும். அகக்கண் திறந்த போது புறக்கண்ணால் கண்ட காட்சிகள் எல்லாம் பொய்யானவை என்பதை தெரிந்துவிட்ட காரணத்தால் இதை பற்றி பேசக்கூடிய நிலை கூட மனத்திற்கு இல்லாத ஆகிறது. மனம் அங்கே ஊமையாகிறது. வெளி ஆதாரங்களை பார்த்திருக்கும் போது உள் ஆதாரங்கள் தெரியாது போய்விடுகிறது. வெளி ஆதாரங்களை நீங்கள் எந்த விதமான மாற்றமும் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அனுபவங்களை அறிய அறிய உங்களுக்கு உண்மையான பிரகாசம் என்பது தெரியும். உண்மையான பிரகாசம் என்பது வந்தபோது உள்ளிலே பராபரத்தை கண்டான பிறகு புறத்திலே எதையும் பேச வேண்டிய விருப்பம் இல்லாத ஆகிவிடுகிறது. மனிதன் ஊமையாகி விடுகிறான். மனம் அமைதியாகி விடுகிறது.
நிச்சயமான முத்தி மோட்சம் அங்கே விளைகிறது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்திய முனிவர் நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.